பனி படலமே எங்கும் பனி படலமே காணும் இடமெங்கும் பனி படலமே வீட்டை சுற்றி பனி படலமே காணும் போதே மகிழ்ச்சி பொங்குமே. இது குளிர்கால பனி சீசன் காலமே காணும் இடம் எங்கும் வெண் பனியே பனிப்படலமே எங்கும் பனிப்படலமே சூரிய வெயில் வரும்போது மெல்ல கரைந்து காணாமல் போய்விடுமே. பனிப்பொழிவில் தான் நனைந்தே பனி பந்துகளை கைகளால் உருவாக்கியே ஒருவர் மீது ஒருவர் வீசி விளையாடித்தான் மகிழ்வதும் ஆனந்தமே பேரானந்தமே. மரக்கிளையெங்கும் பனிப்படலமே மரக்கிளையெங்கும் பனிப்படலமே மரக்கிளையை உழுக்கும் போதினிலே பனிமழையாய் கொட்டுகிறதே மனமது மகிழ்ச்சி அடைகிறதே.